அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 11வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க எதையுமே ஆழமாக சிந்திக்கக்கூடியவங்க, ரொம்ப ஞாபக சக்தி உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாருக்கிட்டையுமே அன்பாக பழகக்கூடியவங்க, அதே மாதிரி ரொம்ப வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, மற்றவங்க மேலே ரொம்ப ஒரு கருணை, அதே மாதிரி ஒரு இரக்க உணர்வு, இதெல்லாம் நிறைந்து இருப்பாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி மற்றவங்க மீது ரொம்ப இரக்கம் காட்டுவாங்க. அதனாலே நிறைய பிரச்சனைகளை இவங்க பெரும்பாலும் சந்திப்பாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் கண்டுக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் அதிகம் மூக்கு நுழைக்க மாட்டாங்க. அது இவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களுடைய இந்த ராசி சின்னம் பார்த்திங்கன்னா அந்த குடம் போன்ற அமைப்பு, அந்த கிட்ட போய் நின்னா தான் அவங்களுக்கு இருக்கிற கஷ்டம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான். கூட பழகினவங்களால் மட்டும்தான் இந்த கும்பராசி அன்பர்களை பற்றி பெரும்பாலும் சொல்ல முடியும். வெளியில் இவங்களுக்கு தோற்றத்தை வைத்து பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன கும்பராசிக்காரங்க அவங்களாம் செம்மையாக இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன குறை அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய மனதில் ஏதாவது ஆழ் மனதில் ஏதாவது ஒரு பிரச்சனையை போட்டு எந்நேரம் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாம் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு இனம் புரியாத கவலை மனசுக்குள்ளே எந்நேரம் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த கும்பராசி அப்படிங்கிறது ஒரு காற்று ராசி, இது ஒரு ஒற்றைப்படை ராசி, அதுவும் ஆண் ராசி. இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் யார்? நீதிமான். நீதிமான் என்பதனாலேயே நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்கள இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா அவிட்டம் 3 4 பாதங்களும், சதயம் 1 2 3 4 பாதங்களும், பூரட்டாதி 1 2 3 பாதங்களும் இந்த கும்பராசியில் அடங்கும். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஆழ் மனதில் எந்நேரம் ஒரு குழப்பம், ஒரு கவலை, எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒரு நிம்மதி இல்லாத நிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய அந்த ஆழ் மனதில் இருக்கிற அந்த கவலை படிப்படியாக குறையிறதுக்கு சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் சொல்வார். அந்த பரிகாரங்களை நீங்கள் செய்கிறதுன மூலிமா அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் படிப்படியாக வெளியில் வர முடியும். மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவருடைய ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு.
அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கிறார், கடக ராசியில் செவ்வாய் இருக்கிறார், புதன் விருச்சிக ராசியில் இருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறது. அதே மாதிரி தனுசு ராசியில் நிற்கிறார். அதே மாதிரி சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியில் ராகுவும் கன்னி ராசியில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. வேறு கிரகநிலை மாற்றம் எதுவுமே இல்லை. இதனால் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எப்பவுமே கும்பராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா சாணக்கியத்தனத்தால் பல சாதனைகள் செய்யக்கூடியவங்க அப்படின்னு இவங்களை சொல்லுவாங்க. ஏன்னா புத்திசாலித்தனம் சிறப்பாக இவங்கக்கிட்ட இருக்கும். அதனாலேயே பல விஷயங்களில் இவங்க சாதனை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. சூரியன் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வியாபாரத்தில் எப்படி நடந்தாலும் சரி நல்ல ஒரு லாபம் இந்த டைமுக்கு. இதுனா வரைக்கும் உங்களுடைய மனதில் ஒரு இனம் புரியாத கவலை இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த கவலை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இதுனா வரைக்கும் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது கடன் பிரச்சனை. அந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் இந்த டைமு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. குடோனில் இருந்த அந்த தேங்கி கிடந்த பொருளெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக சேல்ஸ் ஆகும். அதனால் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு லாபம் நிறைந்த நாட்களாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணம் செய்யும்போது அந்த வீட்டை பூட்டிட்டு செல்வீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பொருள்களெல்லாம் காணாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெரிதாக ஏதாவது வீட்டில் விலை உயர்ந்த பொருளெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சந்திரன் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக பிரிந்து இருந்த ஒரு உறவு கூட இந்த டைம் உங்ககிட்ட ஒன்று சேர்வதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறார். கவனத்தை சிதற விடாமல் ரொம்ப பணிவாக நீங்கள் நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல பல சாதனைகள்லாம் நீங்கள் செய்வீங்க. அதே டைமு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பணியிடத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா கோப்புகள்லாம் கையாளும் போது ரொம்ப கவனமாக கையாளுங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா கழுகு போல எந்நேரம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த டைமு ஏதாவது ஒரு சின்ன சின்ன கவனக்குறைவாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. புதன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகம் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதனால் நீங்கள் மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. பெண்கள் மூலமாக நல்ல ஒரு வரவு இந்த டைம் இருக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்துடன் எங்கேயாவது ஆலய தரிசனம் சென்று வருவீங்க. அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். உறவினரிடமிருந்து சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில அந்த டைம் அமையும். அதனால் உறவுக்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க. நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சனி பகவான் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் வெளியூர் பயணம் செய்யும்போது ரொம்ப கவனமாக இருங்க. வெளியில் போகும்போதும் கூட ஒரு முறைக்கு 2 முறை வீட்டை நல்லா பத்திரமா பூட்டியிருக்கோமா அல்லது வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுருக்கிறோமா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வெளியில் செல்வது ரொம்பவும் நல்லது. ராகு 2ஆம் வீட்டில் இருக்கிறார். திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தட்டுப்பாடு இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். கடன் தொல்லை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இனி அந்த கடன் தொல்லை எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர்ல இருந்து வர வேண்டிய முக்கிய செய்தி கரெக்டான டைமுக்கு வராமல் கொஞ்சம் தாமதமாக வரும். அதனால் கொஞ்சம் மனசோர்வு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கேது பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அரசு ஊழியர்கள், மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. உயர் அதிகாரி கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்கிறதும் ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் பண வரவில் இருந்த தடைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற 7 நாட்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா செவ்வாய் சஞ்சாரத்தால் எந்த ஒரு நெருக்கடிகள் இந்த டைமு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை இந்த கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சகோதரர் வழியில் ஏதாவது ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரும். கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சனி பகவானின் பார்வை இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்துமே சாதகமாக அமைய இருக்குது. சகோதரர் வழியில் கூட நல்ல ஒரு தகவல் இந்த டைம் உங்களுக்கு வரும். கும்பராசியில் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால பொருள் சேர்க்கையெல்லாம் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமில் பூர்த்தியாகும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த குழப்பம், மனோபலம் அதிகரிக்க தொடர்ந்து நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் கும்பராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.